கதை: கல்வி என்ற சக்தி. ஒரு நேரத்தில் அழகிய மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ராஜு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். ராஜு ஒரு ஏழ்மையான விவசாயக் குடும்பத்தில் பிறந்தான். அவரது தந்தை தன் அன்றாட உழைப்பால் குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். ஆனால் பசுமையான புல்வெளிகளுக்கு நடுவில் அந்த குடும்பம் உணவுக்கே போராடி வந்தது. ராஜு மிகுந்த சுவாரஸ்யமும் ஆர்வமும் கொண்ட சிறுவன். அவனுக்கு படிப்பில் மிகுந்த ஆர்வம் இருந்தது. அவன் கிராம பள்ளிக்கூடத்தின் ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்து ஆசிரியர் சொல்லும் பாடங்களை கவனமாக கேட்பான். ஒருநாள் பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு திரும்பி தந்தையிடம் கேட்டான். அப்பா, நான் பள்ளிக்கூடம் போகலாமா? நான் படிக்க விரும்புகிறேன். அவனது தந்தை பெருமூச்சு விட்டபடி மெதுவாக சொன்னார். ராஜு, நான் உன்னை பள்ளிக்கூடம் அனுப்ப விரும்புகிறேன். ஆனால் நம்மால் முடியாது. கல்வி பணக்காரர்களுக்கானது, நம்மைப் போன்ற ஏழை மக்களுக்கு கிடையாது. ராஜு அதைக் கேட்டு மனமுடைந்தான். ஆனால் அவன் எதுவும் விட்டுவிடாமல் படிக்க முயன்றான். ஒவ்வொரு மாலையும் தந்தைக்கு வயலில் உதவி கொடுத்த பிறகு அவன் ஒரு பழைய ஸ்லேட்டையும் உடைந்த சாயக்கட்டையும் எடுத்து பாடங்களை எழுத முயன்றான். அவன் பள்ளிக்கூடத்தின் ஜன்னல் வழியாக கேட்கும் பாடங்களை தினமும் எழுதிக் கொண்டே இருந்தான். அந்த கிராமத்தில் திரு ரவி என்ற ஒரு நல்ல ஆசான் இருந்தார். அவர் ராஜுவின் படிப்புக்கான ஆர்வத்தை கவனித்துவிட்டு ஒருநாள் ராஜுவை அழைத்து, ராஜு, நீ ஏன் என் மாலை பாட வகுப்பிற்கு வரக்கூடாது? நான் உன்னிடம் ஒரு காசும் கேட்க மாட்டேன் என்றார். ராஜுவின் கண்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்தன. அதன் பிறகு அவன் தினமும் மாலை பாட வகுப்பிற்கு சென்று படிக்க ஆரம்பித்தான். அவன் துணி பழுதடைந்து இருந்தாலும், கால்களில் செருப்பு இல்லை என்றாலும், கல்வி கற்கும் ஆசை அவனுக்கு மிகப்பெரிய உறுதி கொடுத்தது. காலம் சென்றபோது அவன் மெதுவாக எழுத, கணக்கு கணிக்க, புத்தகங்களை படிக்கத் தொடங்கினான். ஆண்டுகள் கழிந்தன. ராஜு படிப்பில் மிகுந்த முன்னேற்றம் கண்டான். அவன் கிராமத்தில் கல்வி பெறும் முதல் மனிதனாகத் திகழ்ந்தான். படிப்பை முடித்தவுடன் அவன் ஆசிரியராக ஆனான். திருவர்மன் ரவியைப் போல ராஜுவும் ஏழை குழந்தைகளுக்கு படிப்பை இலவசமாக கற்றுக் கொடுக்க ஒரு பள்ளி ஆரம்பித்தான். முதலில் சில குழந்தைகள் மட்டுமே பள்ளிக்கு வந்தார்கள். ஆனால் அவன் அர்ப்பணிப்பும் பாசமும் கொண்ட படிப்போடு கற்பித்ததால் எல்லோருக்கும் அதை பற்றிய தகவல் பரவியது. பல ஏழை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ராஜுவின் பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வந்தார்கள். சில ஆண்டுகள் கழித்து அந்த கிராமம் மாறத் தொடங்கியது. அங்கு படித்த குழந்தைகள் மருத்துவர், பொறியாளர், ஆசிரியர் போன்ற உயர்ந்த பதவிகளை அடைந்தார்கள். அவர்களால் அந்த கிராமம் வளர்ச்சி அடைந்தது. ஏழ்மை மற்றும் நம்பிக்கையின்மையின் இடத்தை வளர்ச்சி, அறிவு மற்றும் புதிய வாய்ப்புகள் நிரப்பின. ஒருநாள் கிராம மக்கள் அனைவரும் ராஜுவை சுற்றி நின்று கண்ணீருடன் சொன்னார்கள். ராஜு, உன் காரணமாக நம் பிள்ளைகளுக்கு ஒளிமிகுந்த எதிர்காலம் கிடைத்துள்ளது. நீ எங்கள் கிராமத்தின் வாழ்க்கையை மாற்றிவிட்டாய். அதற்கு ராஜு வெகு சாதாரணமாக கண்களில் கண்ணீருடன், நான் மாற்றியது இல்லை, அது கல்வி. கல்வி என்பது உலகை மாற்றக்கூடிய மிக வலிமையான ஆயுதம் என்றான்.
அந்த நாளிலிருந்து ராஜுவின் கதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் நகரங்களிலும் பரவியது. அவர் ஒரு சிறந்த உதாரணமாக மாறினார். அவரது கதை பலருக்கு கல்வியின் மகத்துவத்தையும் அதன் சக்தியையும் உணர்த்தியது. அந்த கிராமம் ஒரு நாள் கல்வி கொண்டு ஒளி மிகுந்தது. ஏழ்மையை வென்று வளர்ச்சியடைந்தது. இதற்கு காரணம் கல்வியின் வலிமையையும் அருமையான தன்னலமில்லா ஆசிரியர் ஒருவரின் அர்ப்பணிப்பையும் புரிந்து கொண்ட ராஜுவின் உறுதியான முயற்சிதான். கல்வி என்ற ஆயுதம் உலகை மாற்றிவிடும் என்ற நெல்சன் மண்டேலாவின் வார்த்தைகள் ராஜுவின் வாழ்க்கையால் உண்மையாக்கப்பட்டது.